வள்ளலார் ஐயாவுடைய உண்மையான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குற மாதிரி அந்த நிகழ்வுகள்லாம் இருந்ததா? வள்ளலாருக்காக ஒரு 100 கோடி ரூபா ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 40 ஏக்கராவுக்கு மேலே ஆக்கிரமிப்பு பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. குளத்தை மூடுறது பாவம் அப்படின்னு வள்ளலார் ஐயா தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே மூட சொல்லியிருக்காரு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இந்த பதிவு வந்துட்டு ரொம்பவே முக்கியமான பதிவு. குறிப்பாக சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சன்மார்க்கிகளுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாமல் எல்லா மக்களும் நீங்கள் இதை பார்த்து இதுக்கு குரல் கொடுக்கணும், இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். அதனால் தொடர்ந்து முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் வந்துட்டு இதை ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் இந்த பதிவுக்குள்ளே வரேன். என்ன அப்படின்னா, வள்ளலார் அப்படிங்கிற ஒரு மா மனிதர் நம்மளுடைய சமகாலத்தில் கொஞ்சம் 200வது பிறந்த நாள் தினத்தை இந்த ஆண்டு நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம். அதாவது கடந்த ஆண்டு கொண்டாடிட்டு ஒரு 52 வாரங்கள் தமிழக அரசு வந்துட்டு அவருக்காக 52 நிகழ்ச்சிகளாக, அதுக்கு மேலே நிறைய நிகழ்ச்சிகள் வந்துட்டு அந்தந்த சன்மார்க்கிகள் வந்துட்டு அவங்க அவங்க ஊரில் பண்ணாங்க. அது அரசும் 52 வாரங்கள் கொண்டாடணும்னு அறிவித்து அதை பண்ணது ரொம்பவே எல்லாத்துக்குமே மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனாலும் அதில் ஒரு சின்ன ஒரு வருத்தம் வந்துட்டு சில பேர்த்துக்கு இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் ஐயாவுடைய உண்மையான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குற மாதிரி அந்த நிகழ்வுகள்லாம் இருந்ததா இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வெற்றிகரமாக 52 வாரங்கள் வந்துட்டு அந்த நிகழ்வை தமிழக அரசு மூலமாக பல இடங்களில் தமிழகத்தில் நடத்தினாங்க. சரி, இதெல்லாம் சில பேர் வரவேற்றாலும் தேர்தல் வாக்குறுதியாக திமுக வரதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்தால் வள்ளலாருக்காக ஒரு 100 கோடி ரூபா ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த வாக்குறுதியை இப்போ நிறைவேற்றும் வகையில் 100 கோடி ரூபா ஒதுக்கி சில தினங்களுக்கு முன்னாடி கடலூர் மாவட்டம் அந்த வடலூரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐயாவுடைய ஞான சபை இருக்கு இல்லையா, அங்கே அடிக்கல் நாட்டியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, வள்ளலாரோட சர்வதேச மையம் ஒன்று தமிழக அரசு மூலமாக அமைக்க போகிறதா சொல்லி அதுக்காக அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இதற்கு பல பேர் ஆதரவு தெரிவித்தாலும் பல பேர் வந்துட்டு எதிர்ப்பும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, பார்வதிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் தான் நம்ம வடலூர். பழைய பெயர் இன்னமும் பார்வதிபுரம் அப்படின்னு தான் பலரால் அழைக்கப்படுது. அந்த பார்வதிபுரம் மக்கள் வந்துட்டு 80-85 காணி நிலம் வந்துட்டு வள்ளலார் ஐயாவுக்காக கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 105.6 ஏக்கரா வந்துட்டு பொதுமக்களால், அந்த பார்வதிபுரம் பொதுமக்களால் வள்ளலார் ஐயாவுக்காக கொடுக்கப்பட்ட இடங்கள் இப்போ எவ்வளவு இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட 40 ஏக்கராவுக்கு மேலே ஆக்கிரமிப்பு பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதை விட்டுட்டு இப்போ 12 ஏக்கரா வந்துட்டு தமிழக அரசு மக்கள்கிட்ட இருந்து வாங்கினதா சொல்கிறாங்க இந்த சர்வதேச மையத்துக்காக அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. என்னதான் வடலூரில் நடக்குது அப்படின்னா, அந்த ஞானசபையை நம்ம வணங்குறதுக்கு போனீங்க அப்படின்னாவே பக்கத்துல எல்லாம் நிறையா அசுத்தமாக பன்னியெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு கழிவறை வசதிகள் குறிப்பாக இல்லாமல் இருக்குது. இது வந்துட்டு ரொம்பவே வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி ஒரு சுகாதாரமான தங்கறதுக்கான இடமோ இந்த மாதிரிலாம் எதுவுமே அந்த பகுதியில் இல்லை. இது வந்துட்டு இந்த அறநிலைத்துறை கீழே இருக்குது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. சில பேர் தெரிஞ்சவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஏன் இந்து அறநிலைத்துறை கீழே இயங்கணும் இந்த ஞான சபை? வள்ளலார் ஐயா வந்துட்டு ஜாதி மதம் இனம் எந்த பாகுபாடும் இல்லாமல் எந்த மதத்தாருக்கும் இல்லாமல் பொதுவாக ஒரு மார்க்கத்தை உருவாக்குற மாதிரி தான் அந்த ஞான சபையை அமைச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இதில் எப்படி இந்து அறநிலைத்துறை வரலாம் அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு எதிர்வாதங்கள், அதாவது இப்போ அடிக்கல் நாட்டினாங்க இல்லையா, இந்த சர்வதேச மையம் வரத்துக்கு நிறைய எதிர்ப்புகள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் மிஸ்டு கால் வந்துட்டு கொடுக்கலாம் சொல்லி கேட்குறாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த இடத்துல பெருவழி, அதாவது இதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். பெருவழி அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது அந்த ஞானசபையை சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப இடம் வந்துட்டு காலியாக இருக்கும். குளத்தை மூடுறது வந்துட்டு பாவம் அப்படின்னு சொன்ன வள்ளலார் ஐயாவே வந்துட்டு அங்கே பக்கத்தில் குளம் வந்துட்டு வெட்டியிருக்காங்க. அப்போது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 700 ரூபாவோ 750 ரூபாவோ கொடுத்து அதை வேண்டாம் இவர் சொன்னதுனால ஐயா சொல்லிட்டாருன்னு மூடியிருக்காங்க. குளத்தை மூடுறது பாவம் அப்படின்னு வள்ளலார் ஐயா தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே மூட சொல்லியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா அந்த பகுதியில் வெற்றிடம் இருக்கணும், ஞானசபையை சுற்றி வெற்றிடம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஐயாவுடைய நோக்கமாக 1872 அவர் 1871 ஆரம்பித்து 1872 கட்டி முடிச்சிருக்காரு. அவர் எண்கோண வடிவில் வந்துட்டு அமைச்சிருக்காரு. இது எதுக்காக அப்படின்னா எல்லாமே ஒரு தத்துவ மயமாக வந்துட்டு இந்த கட்டடத்தை வந்துட்டு அவரே பார்த்து பார்த்து அமைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வெளிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா சங்கிலியால் ஒரு வளையம் வந்துட்டு அமைச்சிருக்காங்க. அந்த சங்கிலியை தொட்டு வணங்கினா வந்துட்டு நோயெல்லாம் போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் சில தினங்களுக்கு முன்னாடி நடந்த இந்த பூமி பூஜையினால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சங்கிலி தொட முடியாதவாறு தடுப்பு வந்துட்டு அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளலார் சர்வதேச மையம் வர்றது நல்லது அப்படின்னு ஊர் மக்களும் நினைக்கிறாங்க, சன்மார்க்கிகளும் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த பெருவழி இருக்கு இல்லையா, அதில் எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. அது சரியாக தானே இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியலை. தமிழக அரசாகட்டும் சரி, தமிழக அரசுக்கு கீழே இயங்குற இந்த அறநிலைத்துறையாகட்டும் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை ஏன் எடுக்கணும்? ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டாக ஒரு 3D காணொலி வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லைனாலும் இந்த வீடியோவில் நாங்கள் இணைக்கிறோம், பாருங்கள். அதே மாதிரி 40 ஏக்கரா பக்கம் வந்துட்டு ஆக்கிரமிப்பில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முதல்ல இந்து அறநிலைத்துறை கீழே தானே இருக்குது. அவங்க ஏன் இன்னும் நடவடிக்கை எடுத்து ஐயாவுடைய ஞான சபைக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பில் இருக்கிற நிலங்களை எல்லாம் ஏன் மீட்க முடியலை அப்படின்னு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வடலூர்ல இருந்துட்டு சித்தி வளாகம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா 3 டாஸ்மாக் கடைகள் இருந்ததாக சொல்லப்படுது. ஒன்றை வந்துட்டு மூடிட்டாங்க, இன்னொன்று வந்துட்டு செவுரை மட்டும் எழுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜீவ காருண்யம், புலால் உண்ணக்கூடாது, கருணையாக இருக்கணும், கொல்லக்கூடாது, இப்பெல்லாம் சொல்லிக் கொடுத்த வள்ளலார் இருக்கிற இடத்துல இருக்க இந்த டாஸ்மாக் எல்லாம் எடுத்திருக்கலாம், அதை அவங்க பண்ணலை. சுற்றி சில கறிக்கடைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்துட்டு எடுக்கணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அரசு சார்பிலையும் இந்து அறநிலைத்துறை சார்பிலையும் பண்ணாமல் இப்படி உடனே இவங்க வந்துட்டு இறங்கி சர்வதேச மையம் அமைக்கிறதுக்கு இந்த பெருவெளியை ஏன் தொந்தரவு பண்ணணும், அது வள்ளலார் அவர்கள் தெரியாமையா அப்படியே விட்டு வச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே பார்த்துட்டு இருக்க மக்கள் தயவு செஞ்சு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த சர்வதேச மையம் அப்படிங்கிறது வரணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தமிழக அரசு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பெருவெளியை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், அதை அடைக்கிற மாதிரி வேண்டாம், உள்ள எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு சில உதாரணத்தையும் சொல்கிறாங்க. வாட்டிகன் சர்ச் எப்படி இருக்குது, ரொம்ப ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். மெக்கா எப்படி இருக்குது, அந்த காபா இருக்கு இல்லையா, அதை சுற்றி இடம் வந்துட்டு விட்டு வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கட்டடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரியில் அங்கேருந்து அந்த கடலூர் வடலூர் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே பாண்டிச்சேரி இருக்குது. ஆரோவில்ல எப்படி அமைச்சிருக்காங்க, இதெல்லாம் பாருங்கள். ஏன் இதெல்லாம் பார்க்காம ஊர் மக்கள்கிட்ட கேட்காம சன்மார்க்கிகளை கூப்பிட்டு கேட்காம நீங்கள் பாட்டுக்கு ஒரு முடிவை ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் தயவு செஞ்சு இது என்ன நடக்குது அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். அவருடைய இடத்த நம்ம கண்டிப்பாக காத்தாகணும். அடுத்தடுத்தது என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கு வீடியோ பதிவை கண்டிப்பாக தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுக்க இருக்கேன். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வள்ளலாருடைய இந்த ஒரு சிறப்பான எக்ஸ்க்ளூசிவ் பயணத்தை தான் நாங்கள் தொடரலாம்னு இருக்கோம். அதில் என்ன நடக்குது என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.